நம்ம வந்து மிகப்பெரிய வெற்றிகளை அடையணும் மிகப்பெரிய சாதனையாளராக மாறணும் அப்படின்னா பண்ணணும் அப்போ நமக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயத்துல திறமை இருக்கணும் நமக்குள்ள என்ன திறமை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு நம்ம அதில் பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும் ஒரு செலிபிரிட்டியா மாற முடியும் ஆனால் இப்போ எனக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு எனக்கே தெரியலையே நான் என்ன பண்றது அதே மாதிரி நான் வந்து மிகப்பெரிய வெற்றிகள்லாம் அடையணும்னு ஆசைப்படலை ஒரு ஆவரேஜான வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதர்களை விட ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அடைய முடியும் இப்போ நான் சொல்ல போறேன் இந்த அஞ்சு அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும் கண்டிப்பாக சராசரி வாழ்க்கை வாழக்கூடிய மனிதர்களை விட ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் இந்த அஞ்சு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு பெருசா திறமையெல்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம் தான் இப்ப நான் சொல்ல சொல்லப்போற இந்த அஞ்சு டிப்ஸ் மட்டும் நீங்க லைஃப்ல தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க கண்டிப்பா உங்களாலயும் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும் இன்னுமேல்லாம் இயம்பு நான் உங்கள் ஜெய்ஆர் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கேக்கினா வீ ஆண்ட் அதாவது நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் சரியான நேரத்துக்கு அந்த இடத்துல இருக்கணும் நீங்கள் எட்டரை மணிக்கு ஒரு இடத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஷார்ப்பாக எட்டு முப்பதுக்கு நீங்கள் அந்த இடத்துல இருக்கணும் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக போனா என்ன எட்டு முப்பத்தஞ்சுக்கு போனா என்ன ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக எட்டு நாற்பதுக்கு போனா என்ன அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறவே முடியாது இப்படி ஒவ்வொரு முறையுமே நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ லேட்டாக போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு சராசரி வாழ்க்கையை தான் உங்களால வாழ முடியும் எட்டரை மணினா எட்டரை மணி நீங்க அந்த இடத்துல இருக்கணும் எனக்கு தெரிஞ்ச ஒரு பிசினஸ் மேன் ஒருத்தர் இருக்காரு அவரு நம்ம கால் பண்ணும் போது எப்போது பிஸியா தான் இருப்பாரு அவர் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டுட்டு நான் திரும்ப உங்களுக்கு வந்து பதினொன்று இருபது கூப்பிடுறேன் இல்ல திரும்ப உங்களுக்கு பதினொன்று நாற்பது கூப்பிடுறேன் அப்படின்னு ஒரு டைம் சொல்றாரு அவர் என்ன டைம் சொன்னாரோ சரியா அந்த டைத்துக்கு கால் பண்ணுவார் பதினொன்று இருபதுனா பதினொன்று இருபது பதினொன்று நாற்பதுனா பதினொன்று நாற்பதுக்கு அவர்கிட்ட இருந்து துல்லியமா கால் வரும் அவ்வளவு துல்லியமா அவர் டைமை ஃபாலோ பண்ணுவார் அதனாலதான் இன்னைக்கு வந்து அவர் மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனா இருக்காரு நம்ம வந்து கரெக்டான டைம்ல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான விஷயம் தான் ஆனால் நிறைய பேர் இந்த டைமை கரெக்டாக ஃபாலோ பண்றதே இல்லை அதனால தான் அவங்க சராசரி வாழ்க்கைக்கும் கம்மியான வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்காங்க அதே மாதிரி எப்போதுமே நீங்க வந்துட்டு இந்த டைமை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க காலையில நான் அஞ்சு நாற்பதுக்கு எழுந்திருப்பேன் அப்படின்னா அது சரியா அஞ்சு நாற்பதுக்கு நீங்க எழுதி நான் ஒன்றரை மணிக்கு சாப்பிடுவேன் அப்படின்னா கரெக்டா ஒன்று முப்பதுக்கு சாப்பிட ஆரம்பிங்க நீங்க மத்தவங்க எல்லாம் இதே மாதிரி நேரத்தை சரியா ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னு கேட்கலாம் ஆனா அது நம்ம பிரச்சனை கிடையாது நாம நம்மளோட நேரத்தை எப்போதுமே சரியா கடைபிடிக்கணும் சொன்னா சொன்ன நேரத்துக்கு வரணும் சொன்ன வார்த்தையை கடைபிடிக்கணும் இந்த மாதிரி கொஞ்ச நாள் இருந்து பாருங்க அதுவே உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா டூயிங் லிட்டில் எக்ஸ்ட்ரா அதாவது உங்களால வழக்கமா என்ன பண்ண முடியுமோ அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பண்ணுங்க நீங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் அதிகமான எஃபர்ட்டை போடுங்க உங்க எல்லாருக்குமே குத்துச்சண்டை வீரர் முகமது அலி பத்தி நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட வந்து ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு புஷ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்களா அதுக்கு முகமது அலி என்ன சொன்னாருன்னா நான் என்னால ஒரு செட்ல எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு பண்ணிடுவேன் அதுக்கப்புறம் பண்ணவே முடியாது வலி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கும் போதுதான் நான் என்னவே ஆரம்பிப்பேன் அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணுன்னு என்ன ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு கவுண்ட் பண்ணுறது ஒரு பதினஞ்சு புஷ்அப் அப் பண்ணுறது பதினஞ்சு சிட் அப் பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொரு செட்டையுமே எனக்கு எப்போ வலி ஏற்படுதோ அதுக்கப்புறம் என்ன ஆரம்பித்து அதை விட ஒரு பத்து பதினஞ்சு எக்ஸ்ட்ரா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார் இந்த மாதிரி உங்கள் வழியும் தாண்டி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பண்ண வேணாம் உங்களால் பண்ண முடிச்சத விட கொஞ்சம் எப்போ அதிகமாக பண்ணி கொஞ்சமாவது லிட்டலாக எக்ஸ்ட்ரா பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க இப்போ உங்களால் ஒரு மூணு கிலோமீட்ரு வாக்கிங் போக முடியும் அப்படின்னா அப்போ ஒரு மூன்று கிலோமீட்ரு வாக்கிங் போக முயற்சி பண்ணுங்க

மூணாவது பாயிண்ட் என்ன இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும் அதுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு வெற்றி அடைந்த மனிதன் எப்படி இருப்பானோ அவனை மாதிரி இருக்க ஆரம்பிங்க அதன் பிறகு வெற்றி உங்களை தானா தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா அதே மாதிரிதான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களை ஒரு செலிபிரிட்டி மாதிரி ட்ரீட் பண்ணுங்க உங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து அப்படிதான் இருக்கணும் ஒரு அடைந்த மனிதன் எப்படி இருப்பானோ அப்படி இருக்கணும் உங்களோட பாடி லாங்குவேஜ் நீங்கள் வந்துட்டு இந்த பெரிய பெரிய செலிபிரிட்டிஸோட அவார்ட் ஃபங்க்ஷன் இல்லை வந்துட்டு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நேரம் பார்த்துக்கலாம் அங்கே போயிட்டு பாருங்கள் அங்கே இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ் வந்துட்டு ஒரு இருந்து அஞ்சு மணி நேரம் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட் ரோலே உட்காந்துக்கணும் ஏகப்பட்ட கேமராக்கள் வந்து அவங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும் இருந்தாலும் ஒரு நிமிஷம் கூட அவங்க வந்து சேரில் அப்படின்ட்டு அசால்ட்டாக உட்காடுறதோ இல்லை ஒரு கூழ் போட்டு உட்கார்றதோ இல்லை சோர்ந்து உட்காரதோ நீங்கள் பார்க்கவே முடியாது எப்போதுமே அந்த செலிபிரிட்டிஸ் வந்து அப்படியே கம்பீரமா உட்காந்துருப்பாங்க நீங்க நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஏதாவது போனீங்க அப்படின்னா அந்த செலிபிரிட்டியை கவனிச்சு பாருங்க நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க அதே மாதிரி இந்த செலிபிரிட்டி ஷோவை விட்டு நீங்க வந்துட்டு உங்க ஆபீஸ்ல உங்களோட பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க யார நினைக்கிறீங்களோ அவங்களோட பாடி லாங்குவேஜ் பாருங்க எப்போதுமே அதே அளவுக்கு மெயின்டைன் பண்ணுவாங்க சும்மா அந்த சேர்ல கால திட்டி போட்டு உட்கார்றது சோர் உட்கார்றது அப்படிங்கறதெல்லாம் நீங்க அவங்க கிட்ட பார்க்கவே முடியும் அவங்க எப்போதுமே அதே பாடி லாங்குவேஜை எத்தா மெயின்டைன் பண்ணுவாங்க அவங்கள பார்த்தாலே நமக்கே ஒரு எனர்ஜி கிடைக்கும் அந்த மாதிரி நீங்க யார செலிபிரிட்டியா நினைக்கிறீங்களோ அவங்களோட பாடி லாங்குவேஜை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க சும்மா இந்த கூன் விழுந்த மாதிரி நடக்கிறது சோர்ந்து போய் நடக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்க உங்களோட பாடி லாங்குவேஜ் அப்படியே கெத்தாக இருக்கணும் ஒரு செலிபிரிட்டி மாதிரி இருக்கணும் நானும் அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் எங்கே கொஞ்ச நேரத்திலே மறுபடியும் அப்படியே சோர்வாக நடக்கிறது கூண் விழுந்த மாதிரி நடக்கிறது அப்படி தான் எனக்கு நடக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்போது நீங்கள் எப்படி உங்கள் பாடி லாங்குவேஜை டெவலப் பண்ணலாம் அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க தொடர்ந்து எக்ஸசைஸ் பண்ணுங்க ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருந்தீங்கனாலே அடுத்த மூணு வாரத்துல உங்களுக்கு வந்துட்டு ஒரு கம்பீரமான நடை உங்களுக்குள்ள இருக்கும் ஒரு கம்பீரமான தோற்றம் உங்களுக்குள்ளவே தானா ஏற்படும் அதனால ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணி பாருங்க அதுக்காக ஜிம்முக்கு போய் இருபது கிலோ முப்பது கிலோ வெயிட் எல்லாம் தூக்கணும் கூட அவசியம் இல்லைங்க சிம்பிளான எக்ஸசைஸ் பண்ணுங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டெய்லி நடக்க ஆரம்பிங்க ஒரு ஆயிரம் ஸ்கிப்பிங் பண்ணுங்க யோகா பண்ணுங்க இந்த மாதிரி சிம்பிளான எக்ஸசைஸ் கூட பண்ணுங்க கண்டிப்பா அடுத்த மூணே வாரத்துல உங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து பயங்கரமா சேஞ்ச் ஆயிருக்கும் அதுக்கப்புறம் பாருங்க இந்த புஷ்பா படத்துல வர்ற அல்லு அர்ஜுன் மாதிரி அப்படியே ரக்கையை தூக்கிட்டு தான் நடக்க ஆரம்பிப்பீங்க உங்களோட பாடி லாங்குவேஜ் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னாலே உங்களை பார்க்கறதுக்கு உங்களுக்கே இன்ஸ்பைரிங்கா இருக்கும் கண்ணாடியில உங்களை பார்த்தா உங்களுக்கே உங்களை ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கே உங்களை பிடிக்க ஆரம்பிச்சா தான் மற்றவங்களுக்கும் உங்களை பிடிக்க ஆரம்பிக்கும் இல்லையா அதனால இந்த பாடி லாங்குவேஜ்ல வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா பாசிட்டிவ் ஆட்டிடியூட் அதாவது எப்போதுமே ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட இருக்கிறது எனக்கெல்லாம் எப்போதுமே நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட் உங்ககிட்ட இருக்கணும் ஆனா இன்னைக்கு உலகத்துல நூற்றுக்கு எண்பது பேர் ஒரு பயத்தோடயே தான் வாழ்றாங்களா ஒவ்வொரு நாளுமே பயத்தோட தான் அந்த நாளையே தொடங்குறாங்களா ஒருவேளை இப்படி நடந்துருமோ ஒருவேளை அப்படி நடந்துடுமோ அப்படின்ற பயத்தோடயே வாழ்றாங்க அதனாலதான் அவங்க தேவையில்லாத விஷயங்களை கவர்ந்து இருக்கிறாங்க அப்படி இல்லாம உங்களுக்கு இந்த விஷயங்கள் எப்படி நடக்கணும் நீங்க நினைக்கிறீங்களோ நினைச்சு பார்த்துட்டு இருந்தாலும் எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் வந்துட்டு எழுந்த உடனே நாள் எப்படி இருக்கணும் அப்படின்னு வந்து பாசிட்டிவா ஒரு பத்து நிமிஷம் சோபால உட்கார்ந்து பண்ணி பார்ப்பாராம் அவர் காலையில் எழுந்ததுமே பேட்மிண்டன் விளாட போவார் அதில் நான் வந்து எந்த மாதிரி ஷாட்டெல்லாம் அடிக்கணும் டக்குன்னு வந்து இப்படி ஒரு ஸ்பேஷ் அடிக்கணும் டக்குன்னு வந்து இப்படி ஒரு ஷாட் அடிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிச்சு பார்ப்பாராம் அதுக்கப்புறம் டிராஃபிக்கில் மாட்டாமல் நான் இன்னைக்கு காரில் எப்படி ஆஃபீஸ் போக போகிறேன் அப்படின்னு யோசிச்சு பார்ப்பாராம் அதன் பிறகு இன்றைக்கி நான் ஆஃபீஸில் ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்க போகிறேன் ஒரு கால் அட்டன் பண்ண போகிறேன் அதில் வந்து என்னை எல்லாருமே பாராட்டணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு அடுத்து அவர் என்னென்ன வேலைகள் பார்க்கணும்னு நினைக்கிறாரோ அது எல்லாமே குறிச்சி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம பண்ணிட்டோம் இவ்வளோ ஷார்ட் டைமில் நம்ம அதை பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னு மனசுக்குள்ளே யோசிச்சு பார்ப்போம் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத யோசிச்சு போகிறான் இந்த மாதிரி அவருக்கு அக்கறைய தினத்தில் என்னென்ன வேலைகள் இருக்கோ அது எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக நடந்த மாதிரியே மனசுக்குள்ளே எண்ணி பார்ப்பாராம் அதே சமயம் சப்போஸ் அதில் ஏதாவது அவர் நினச்ச மாதிரி நடக்கலைன்னா கூட திரும்ப அது நைட்டு வந்து மனசுக்குள்ளே நடந்த மாதிரி பாசிட்டிவாக நடந்த மாதிரி எண்ணி பார்ப்பாராம் பட் இது திரும்ப மறுநாள் காலையில் அது பாசிட்டிவாக நடக்கும் எண்ணி பார்ப்பாராம் காலையில் தானாகவே நடக்கும் அப்படின்றதான் அதே மாதிரி நீங்க உங்களுக்கு அந்த நாள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி காலையில எழுந்த உடனே அதை மனசுக்குள்ள இப்படி யோசிச்சு பாருங்க அப்படி பாசிட்டிவா விசுவலைஸ் பண்ணி பாருங்க கண்டிப்பா அது தானாவே நடக்க ஆரம்பிக்கும் கூடிய சீக்கிரத்துல நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே பாசிட்டிவாவே நடக்க ஆரம்பிக்கும் இனி உங்களை பார்த்தாலே மற்றவங்களுக்கும் உற்சாகம் வர்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருக்கு இதன் மூலமா மட்டுமே கண்டிப்பா ஒரு சராசரி மனிதர்கள் வாழ்க்கிற வாழ்க்கைய விட ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை உங்களால வாழ முடியும் அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா லிசனிங் ஸ்கில் நிறைய பேர் ஒரு சராசரி வாழ்க்கை வாழ்றதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து சரியான லிசனிங் ஸ்கில் இல்லாததுதான் அப்படின்னு சொல்றாங்க இப்போ உங்கள் நண்பர் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த பத்தி பேச போறாரு அப்படின்னா அவர் அதை பத்தி பேச ஆரம்பிச்சதுமே உங்களுக்கு அந்த விஷயத்த பத்தி என்ன தெரியுமோ அதை கடகடாக சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க இப்போ உங்க உங்கள் நண்பர் வந்துட்டு ஒரு சிஎஸ்கே மும்பை இந்தியன்ஸ் மேட்ச் பற்றி பேச ஆரம்பிக்கிறார் அப்படின்னு வந்து உடனே ஆமாமா நான் அந்த மேட்ச் பார்த்து அதில் இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கேன் ஆனா உங்க நண்பர வந்து இதுவரைக்கும் நீங்க அந்த மேட்ச்ல கவனிக்காத ஒரு புது விஷயத்த கூட சொல்ல வந்திருக்கலாம் அப்போ முதல்ல அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்றத கவனிங்க அதே மாதிரி இப்ப நீங்க புனியின் செல்வன் படம் பார்த்து பாருங்கன்னு வச்சுக்கோங்க உடனே உங்களுக்கு அதை பத்தி தெரிஞ்சதெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம் நந்தினா யாரு தெரியுமா ஊமை ராணி யாரு தெரியுமா புக்கை நான் கேட்டிருக்கேன் ஆடியோ புக்கா கேட்டிருக்கேன் புக்கை நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் மற்றவங்களுக்கு வெளிக்காட்டணும்னு அவசியம் இல்லை மற்றவங்க என்னென்ன சொல்றாங்க மற்றவங்களுக்கு அதுல என்ன தெரியுது அப்படின்னு பார்த்துட்டு கடைசியா நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அது கேட்கறவங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அதனால மற்றவங்க என்ன சொல்ல வராங்க மற்றவங்க ஒரு படம் பார்த்தாங்கன்னா அதுல அவங்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்கு மற்றவங்க ஒரு மேட்ச் பார்த்தாங்கன்னா அதுல அவங்களோட கண்ணோட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே கூர்ந்து கவனிச்சுட்டு மற்ற உங்க பேசுறதை கூர்ந்து கேட்டிட்டு கடைசியா நீங்க உங்களோட கருத்துக்களை வெளிப்படுத்துங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க கூர்ந்து கவனிக்கும் போது பெரிய விஷயங்களையும் தானாவே ஆர்ந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பிப்பீங்க. கூர்ந்து கேக்க ஆரம்பிப்பீங்க. அது மூலமா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதனால இனி மற்றவங்க என்ன பேசுறாங்கன்றத கூர்ந்து கவனிச்சு கேக்க ஆரம்பிங்க. அப்பதான் உங்க லிசனிங் ஸ்கில் தொடர்ந்து improve ஆகும். அவ்வளவுதான். இதுதான் இந்த அஞ்சு ஸ்கில். இந்த அஞ்சு விஷயங்களை பண்றதுக்கு ஒரு பெரிய திறமையெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அஞ்சு விஷயங்களை தொடர்ந்து லைஃப்ல ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பா உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க இப்போ ஒரு சின்ன ரீக்கியா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பி ஆன் டைம் சரியான நேரத்துக்கு எல்லாத்தையுமே பண்ணணும் ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா டூயிங் லிட்டில் எக்ஸ்ட்ரா நம்மளால பண்ண முடிஞ்சத விட கொஞ்சம் அதிகமான எஃபோர்ட் போட்டு எல்லா விஷயங்களையும் பண்ணணும் மூணாவது பாயிண்ட்டு குட் பாடி லாங்குவேஜ் நம்ம பாடி லாங்குவேஜ் ஒரு செலிபிரிட்டி போல ஒரு தோர்மையா இருக்கும் நாலாவது பாயிண்ட் பாசிட்டிவ் ஆட்டிடியூட் எப்போதுமே பாசிட்டிவ் மைண்ட் செட்டோட இருங்க உங்களை பார்த்தாலே மற்றவங்களுக்கு ஒரு எனர்ஜி வரும் அஞ்சாவது பாயிண்ட் லிசனிங் ஸ்கில் மற்றவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கூர்ந்து கவனிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க பேச ஆரம்பிங்க இந்த அஞ்சு விஷயங்களை நீங்க தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க இது மாதிரி இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம என்னதெல்லாம் உயிர் வச்சு தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்காக காத்திருக்கு என்பதெல்லாம் உயர்